அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் ஒளிமயமான எதிர்காலத்தை தரக்கூடிய அடுத்த 4 சம்பவங்கள் என்ன? நிச்சயமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த 7 நாட்களில் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது, மேஷத்தில் சுக்கிரனும், ரிஷபத்தில் சூரியனும், மிதுனத்தில் குரு பகவானும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, பொருளாதார உயர்வுக்கான ஒரு நேரமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். அந்த இடத்தில் இரண்டுக்குரிய புதனும் வந்து அமர்கிறார்கள். தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு இணைந்து அற்புத நிலையில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், திட்டங்கள், உத்தியோக உயர்வுக்கான முயற்சிகள், வேலை தேடும் முயற்சிகள் சாதகமாக கூடிய கிரக நிலைகள் உண்டுங்க. இவ்வளவு நாட்களாக பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒளிமயமான எதிர்காலத்தை தரக்கூடிய வகையில கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன. அதனால் இந்த வாரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். அதே போல விரய செலவுகளோ சுப செலவுகளோ அதிகப்படியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சேமிப்பதற்கான வழி உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. சுப செலவுகள் இருக்குங்க. சுபகாரிய முயற்சிகள் பலன் தரும் விதத்திலேயே அமையிருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 12க்குரிய செவ்வாய் நீச்சம் பெற்று இருப்பதால் நிலம், வீடு வகையில் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய் சனி ராகு பார்வையால் இணைவது நன்மை செய்யாது. வாகனங்கள்ல பிரச்சனைகள் வரலாங்க. அதனால் வாகனங்களை சரிவர பராமரிப்பது அவசியம். பிரயாணங்கள்ல வீண் அலைச்சல்கள் ஏற்படுங்க. வீண் அலைச்சல்கள் இருந்தாலும் அந்த பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரயாணங்களில் வீண் அலைச்சல்கள் ஏற்பட்டு பல பிரச்சனைகள் வந்த நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. யாரை எதிர்பார்த்து செல்கிறீர்களோ அவர்களை சந்திக்க முடியாமல் ஏமாற்றம் ஏற்படுங்க. ஆனால் அதற்கு பதிலாக வேறு ஒருவரை நீங்கள் சந்தித்து உங்களுடைய வாழ்க்கையே ஒளிமயமான எதிர்காலமாக மாறக்கூடிய ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. 4ஆம் இடத்தில் கேது இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. அதே போல சுக்கிரன், சனி, செவ்வாய் மற்றும் கேது ஆகிய 4 கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் குருவினால் நன்மை எதையும் எதிர்பார்க்க இயலாதுங்க. ராசி அதிபதியான சுக்கிரனால் வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. சுக்கிரன் கொடுப்பதை விரயஸ்தானத்தில் உள்ள ராகுவும் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் குருவும் வீண் செலவுகள்ல விரயமாக்கி விடுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல இத்தருணங்களுடைய ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு அதன்படி செலவு செய்தால் இந்த தருணங்கள்ல பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ரிஷபராசியை சேர்ந்த பலருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. குடும்ப சூழ்நிலை அமைதி நிறைந்ததாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம குரு ராகு இணைந்திருப்பதால் இத்தருணங்கள்ல ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. தொற்று நோய் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல ரிஷப ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி ஜீவனஸ்தானம் கும்பராசி தாங்க. அதற்கு அதிபதி சனி பகவான். அவர் அதே ராசியில் அளவற்ற சுபபலத்துடன் நிலை கொண்டிருக்கிறாரு. மிகவும் அனுகூலமான சஞ்சாரமாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் வேலை பார்க்கும் இடத்தில் எளிதில் நல்ல பெயர் கிடைக்க இருக்கு. சக ஊழியர்கள் மரியாதையாக நடந்து கொள்வதுடன் ஆதரவாகவும் செயல்படுவாங்க. நிர்வாகத்தினருடைய ஆதரவு உங்களுடைய கடமைகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இந்த முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல அந்நிய நாடுகளில் பணியாற்றி வரும் ரிஷபராசி நேயர்களுக்கு புதிய சலுகைகளும் கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்கள் நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதனை ஒப்புக்கொள்வது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிக மிக உகந்தது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையை சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அதனால் இந்த காலகட்டம் முழுவதும் சிறந்த முன்னேற்றத்தை அளிக்க உள்ளதுங்க. அது மட்டும் இல்லாம தொழிற்சாலையை விருத்தி செய்ய வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் உடனடியாக ஈடுபடலாங்க. இந்த முயற்சிகளுக்கு சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. அதே போல் சந்தை நிலவரம் சாதகமாக நீடிக்குங்க. புதிதாக விற்பனை கிளைகள் திறப்பதற்கு நல்ல ஒரு ஏற்ற ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி ஆகிய துறையினருக்குமே லாபகரமான ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிக்கின்றன. பல காரணங்களினால் சென்ற 2 ஆண்டுக்கு மேலாக பின்னடைவியை சந்தித்து வந்த இத்துறையினருக்கு நல்ல காலம் பிறந்திருக்கிறது என கூறலாங்க. மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. புதிய வாய்ப்பு வருமானத்தை அதிகரிக்க உதவுங்க. சினிமா பட தயாரிப்பாளர்கள் துணிந்து முதலீடு செய்து புதிய படங்களை எடுக்கலாங்க. கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரன் தான் அரசியல் துறை அதிகாரம் படைத்தா. அதனால் அரசியல் மற்றும் சரித்திர நிகழ்ச்சிகளை பின்னணியாக கொண்டு தயாரிக்கப்படும் படங்கள் லாபகரமாக இருக்குங்க. நிதி நிறுவனங்கள் தாமாகவே முன்வந்து உதவி செய்ய உதவுவாங்க. அதே போல் தனிப்பட்ட செல்வந்தர்கள் திரைப்பட தயாரிப்புகளில் முதலீடு செய்ய முன்வர இருக்காங்க. அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் வினாடி வினாடி மாறி வரும் இன்றைய சூழ்நிலையில உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் சற்று எச்சரிக்கையுடனும் கட்டுப்பாடுடனும் இருப்பது உங்களுடைய எதிர்கால அரசியலுக்கு நன்மைக்கு ஏற்றதாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. சுக்கிரன் மற்றும் செவ்வாய் கேது சஞ்சார நிலைகள் மிகவும் தெளிவாக உணர்த்துதுங்க. மக்கள் மனநிலையை எவராலும் துல்லியமாக ஊகிக்க முடியாது. ஆதலால் எவரையும் கட்சியில் முழுமையாக நம்பாமல் இருப்பது உங்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற மாதம் போல் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்தவரை சிறிது அனுகூலமற்ற நிலைக்கு மாறி இருக்குதுங்க. படித்தவை தேர்வுகளை எழுதும் தருணத்துல மறந்து போகலாம். அதனால் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் வைப்பது நல்லது. அதே போல கிரகிப்பு திறன் அதிகரிக்குங்க. மனதில் பல வித குழப்பங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை குறையக்கூடும். பரிகாரம் மிக மிக அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்பாடுகளில் ஈடுபடாமல் மாணவ மாணவிகள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்கள், அதாவது உங்களுடைய கல்விக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் செவ்வாய் சனி ஆகிய இருவரும் உங்களுக்கு சாதகமாக இந்த வாரம் முழுவதும் நிலை கொண்டிருப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்குது. அடிப்படை வசதியான தண்ணீருக்கு எந்தவித குறையும் இருக்காதுங்க. அரசாங்க ஆதரவு தக்க தருணத்தில் கிடைக்க இருக்கு. ஆடு மாடுகள் அபிவிருத்தி அடையுங்க. அது மட்டும் இல்லாம பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் ராகு ஆகிய இருவரை தவிர பெண்மணிகள் நலன்களை காக்கும் அனைத்து கிரகங்களும் அனுகூலமாக இருக்கு. நெருங்கிய உறவினர்களுடன் சில தருணங்கள்ல தேவையில்லாத வாக்குவாதமும் அதன் காரணமாக மனவேதனையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. பிறருடன் பழகுவதில் நிதானமும் கட்டுப்பாடும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது நெய் சேர்த்து தரிசித்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.